நம்மளோட கடைசி bowl decider match Uppiliyakudi versus Virat boys Pagattuvanpatti. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் அஜய், நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. நாலு over match, first over power play. First one first பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் அங்கே பிரதீப் தலைக்கு மேலே போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அஜய். செகண்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா லைன் நம்பர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்டரி சொல்லியிருக்காரு. முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு அஜய். கார் சேஞ்ச் பண்ணி போறாரு. தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றி எடுத்துருமாரு தெளிவாக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி விக்கி ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்ச்சில். அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கார்த்தியை தாண்டி போயிடுச்சு. ஸோ ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு அஜய்.
சிக்ஸ். நண்பருக்கு கமிட்டி
போன பால் ஒரு ஃபிஃப்த் ஒன் ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அப்படி இருந்து குயிக்கராக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காரு கண்ணா. கீப்பரில் அடிச்சு பார்த்துருக்காரு. பேக்கப் ரெடியாக இருக்கணும். தெளிவாக பிடிச்சிருக்காங்க. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஓடி கோட்டை வரசி போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் பவர் பிளே ஓவரா முடிவு கொண்டு வந்திருக்காரு விக்கி.
ஓவர்.
ஃபர்ஸ்ட் ஓவரா எக்ஸ்பென்சிவ் ஓவரா மாற்றி கொடுத்துட்டாரு அஜய் அப்படின்னு தான் சொல்லணும். பதினேழு அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடி
ரெண்டாவது ஓவர் பட போலீஸ் கார்த்தி. அவருக்கான ஓவர் தசம்ல இருந்து first one defence point side போக பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு. லோ கேப்டா டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி. செகண்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டா சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி நகர்ந்து போய் ஆட்டு போயிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் எல்என். இந்த பால் வரன் பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நாலு பால்ல மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். ஃபிஃப்த் ஒன் நகர்ந்து போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே எல்லனை தாண்டி போதான்னு பார்த்தா லைனில் வச்சு சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவுட்.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு கார்த்தி. ரெண்டாவதோட லாஸ்ட் ஒன் மோர் நியூ பேட்ஸ்மேனா குகன். அங்கே ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பார்ப்போம்.
எல்லன் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரெண்டாவது ஓவரை ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு கார்த்தி.
ஒரு ஓட்டங்கள்.
மூணாவது ஓவர் பட வேந்தன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லெக் கட்டர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பால். தேர்ட் ஒன் இந்த முறை லெக் கட்டராக கணிச்சு அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்கள் பார்ப்போம்.
பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். விக்கி அங்கே ஃபாஸ்ட்டாக வந்துருக்காரு. ரெண்டு பேரும் கேப்பில் தான் விழுந்திருக்கு. ஸோ ரெண்டு நல்ல ஃபீல்டர்ஸ்க்கு நடுவில் விழுந்திருக்கு கார்த்தி அண்ட் விக்கிக்கு. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர். மூணாவது டாட் பாலை இந்த ஓவரில் பதிவு பண்ணுறாரு கார்த்தி. சாரி வேந்தன்.
Next one step out பண்ணி போனார். பவுலர் கையிலே தான் போயிருக்கு. டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர் நல்லா போட்டுக்கிருக்காரு இது வரைக்கும். முதல் அஞ்சு பாலை லாஸ்ட் ஒன் மோர் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் தான் போகுது. பின்னாடி பேக்கப் ஃபீல்டரா சிவா போயிருக்காரு. இந்த ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டங்கள்.
ரெண்டாவது ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவரும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு வேந்தன். ஓவர் பதினேழு போன நிலைமையில அடுத்த ரெண்டு ஓவர் அஞ்சே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட கார்த்தி. ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாங்க நிலைமையில கார்த்தி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர், நிறைய பால் தெளிவாக போடுறாரு இந்த கிரவுண்டில். லெக் கட்டரை கார்த்தி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நேருக்கு நேர் அங்கே கிளியர் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஃப்ளக்ஸிலே போய் அடிச்சிருக்கு எக்ஸாக்டாக.
சிக்ஸ். ஆறு அடித்த நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்து.
குகன் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நல்ல கம்பேக். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் தமிழ் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக பிரசன்னா பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் டாட் பாலா விக்கெட்டை மாற்றிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் வந்துருக்கு. ரெண்டு ரன் கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. லாஸ்ட் பால் அதன் காரணமாக அங்கே பிங்கோ பாலுக்கு வந்துட்டார். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். முப்பது டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு யங்ஸ்டர் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான மீட் இல்லை, அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கும். ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செகண்ட் இன்னிங்ஸை. பேட்ஸ்மேன் அந்த தமிழ் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பியிருக்காரு. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் வித் பவுண்டரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தமிழ்.
அருமையான அடிக்கப்பட்ட பந்து ஃபோர். நான்கு ரன்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சு, கீழே பட்டு தான் வந்துச்சு. விக்கெட் கொடுக்க மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பால் பிரசன்னா கையிலேருந்து வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆப்பில் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே கண்ணா குயிக்கராக பாலுக்கு போயிட்டாரு.
அங்கே ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
அந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க வந்துச்சு. பின்னாடி குகன் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அங்கே ஃபீல்டர் கையிலே போச்சு. லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் விக்கி அவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கு. ஆறுனோட எக்ஸலண்டான ஒரு ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. பவர் பிளே ஓவரா பிரசன்னா. ரெண்டாவது ஒரு பட கண்ணா ஸ்டைலில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் மழை விழுக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே கவி விரட்டி வந்துருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே சூப்பரான ஃபீல்டிங், ஒரு ரன்.
குட் ஃபீல்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டை ஆட விடாமல் நல்லா போட்டுக்கிருக்காரு கண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன் மழை பெஞ்சுக்கிருக்கு, அதோட மேட்சையும் ஸ்டாப் ஆகலை. சூப்பரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கண்ணா. பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. பவுண்ட்ரி போயிடுச்சு. நோ பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, நோ பால் கொடுத்துருக்காரு. நோ பால் நோ பால் அதன் காரணமாக இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். ரிமினி இருக்க பதினாலுக்கு பதினேழு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்ணா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கண்ணா. எக்ஸலண்டான ஒரு ஓவர். முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பதிமூணு. மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பிரசனா. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆப்பில் தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா நல்ல எஃபர்ட் போட்டிருக்காரு கண்ணா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கிளியர் பண்ணலன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஸ்டாப். ஸோ கேட்சை பிடிச்சி பார்த்துருக்கலாம். விக்கிக்கு இந்த மேட்ச்சில் கொடுக்குற ரெண்டாவது லைஃப்.
ஒரு ஓட்டங்கள்,
செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால பிகைன் த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டர் ஒரு செகண்ட் ஸ்லிப் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் போட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிட்டாங்கன்னு பார்த்தா அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க. பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு கடக்கும்.
மிகப்பெரிய ஆறை கிளியர் பண்ணியிருக்கு.
சிக்ஸ்.
ஸோ தேவையான ரன்னை ஆறில் கொண்டு வந்திருக்காரு தமிழ் இங்கே.
ஆறு அடித்த நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஸோ பாலுக்கு பால் ரன்னாக மாற்றிட்டாங்க இப்போதைக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே பிகைன் த ஸ்டம்பில் குகன் ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்டரி போக விடாமல் நல்லா ஸ்டாப். இந்த பால் வர நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு விக்கி.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா?
இது வரைக்கும் ஸ்ட்ரகிள் ஆனார். இப்போ பவுலரை ஸ்ட்ரகிள் ஆகிற வைக்கிற மாதிரி அடிச்சிருக்காரு.
சிக்ஸ். அபார சிக்ஸ்.
லாங் ஆனில் இந்த ஓவரில் வர இரண்டாவது ஆறு.
ஆறு அடித்த நண்பருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்து.
இந்த முறை லாஸ்ட் ஓவர் பட குணா. மேட்ச் டை ஆயிடுச்சு. ஒன் மோர் டு வின். அதை சேஃபாக டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிட்டார். எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போயிடுச்சு. வின்னிங் சட்டை பவுண்ட்ரியோட இந்த மேட்சை முடிக்கிறாரு.
ஃபோர்.
பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணி பவுண்ட்ரியோட தமிழ் UPPILIYAKUDI இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.
நடைபெற்ற ஆட்டத்தில் உப்புளி UPPILIYAKUDI அணி வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
Hard luck from Virat Boys.